Welcome to Kalanjiyam family. இன்னைக்கு வந்து வாழைப்பூ பொரியல் பண்ணுறது பார்க்கலாம். அதுக்கு வந்து என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்தரலாம். ஃபர்ஸ்ட்டு பாருங்க, இப்போ வாழைப்பூ வந்து எடுத்து ஒரு பூ எடுத்திருக்கிறேன். அதை இப்படி க்ளீன் பண்ணி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன் வாழைப்பூவு. அதுக்கப்புறம் வந்து 5 டேபிள் ஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு வந்து ஊற வச்சு வச்சிருக்கிறேன். கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கருகாப்பில் 2 இனுங்கு. இந்த பாருங்க, வாழைப்பூ வந்து இப்படி சுத்தம் பண்ணணும். இந்த மேலே இருக்கிறது, இந்த கெட்டியாக இருக்கிறத எடுத்தீங்கன்னா அதுக்குள்ளே வந்து ஒரு நரம்பு இருக்கும், கெட்டியான நரம்பு. இந்த நரம்பு எடுத்துருங்க, அவ்வளோதான். பாருங்க, இதை எடுத்துட்டு உள்ள அந்த கெட்டியாக இருக்கிற நரம்பு எடுத்தீங்கன்னா போதும். அது போட்டிங்கன்னா கசந்துரும், அதனால தான் அதை எடுத்துடணும். இதெல்லாம் சாஃப்டாக இருக்குது, இந்த ஒரு நரம்பு மட்டும்தான் கெட்டியாக இருக்கும். அதை உடைச்சாலும் உடப்படாது, உங்களுக்கு தெரியும் அது. நீங்கள் அப்படியே எல்லா பூவையும் க்ளீன் பண்ணிக்கோங்க. அப்புறமா அந்த பூவுக்கு வந்து வேக வைக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு வந்து வரமிளகா, சீரகம், கடலைப்பருப்பு, கடுகு, உளுந்து பருப்பு போட்டு தாளிச்சு இது பார்த்துக்கலாம். இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் வாழைப்பூவை வேக வச்சிடலாம். பாருங்க, இப்போ இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வாழைப்பூ வேக வைக்கிறதுக்கு ஒரு சட்டி வச்சு அதில் தண்ணி ஊற்றி வச்சிருக்கிறேன். தண்ணி கொதிச்ச உடனே வாழைப்பூ போட்டுக்கலாம். பாருங்க, நம்ம தண்ணி காஞ்சிருச்சு. இப்போ வந்து வாழைப்பூ சேர்த்திக்கலாம் உள்ள. பாருங்க, வாழைப்பூ போட்டாச்சு. அது கூடவே எடுத்து வச்சிருக்கிற மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. ஏன்னா கொஞ்சம் ஜாஸ்தியா இருந்ததுனாலும் பிரச்சனை இல்லை, ஏன்னா தண்ணியில வடிஞ்சு போயிடுது. அதுக்கு தகுந்த மாதிரி காரத்தூள் போட்டுக்குங்க. உப்பும் உங்களுக்கு தேவையான அளவு இதில் போட்டுக்கோங்க. நான் இவ்வளோ போடுறேன், பார்த்துட்டு கடைசியில் போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ எல்லாம் கலக்கி விட்டுடலாம். இது வேகட்டும், வெந்ததுக்கு அப்புறம் காட்டுறேன் நான். ஒரு 2 நிமிஷத்துல வெந்துடும். வெந்ததுக்கு அப்புறம் காட்டுறேன். பாருங்க, நம்ம வாழைப்பூ நல்லா கொதிச்சு வெந்துருச்சு. இப்போ வாங்க எப்படி வெந்திருக்குதுன்னா என்னன்னு பார்த்துடலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து வடிச்சுக்கலாம். நான் ஆஃப் பண்ணியாச்சு. நான் 2 நிமிஷம் விட்டு வடிச்சுக்கிறேன். இது மண் சட்டிங்கிறதுனால அந்த சூட்டில் ஒன்று நல்லா கொதி வந்துட்டே இருக்கும். ஆறுனதுக்கு அப்புறம் வடிச்சுக்கிறேன் நான். பாருங்க, அது ஆறுறதுக்குள்ள நம்ம தாளிச்சிடலாம். தாளிச்சுட்டு பாருங்க, அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் நல்லெண்ணெய் எடுத்துருக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம், சீரகம் போட்டுக்கோங்க தாளிக்கிறதுக்கு.
உளுந்து பருப்பு போட்டுக்கோங்க. பருப்பு போட்டுக்கலாம். இதுக்கு வந்து உளுந்து பருப்பு நிறையாவும் கடலை பருப்பு கொஞ்சமாகவும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் செவந்துருச்சு. இப்போ வரமிளகா போட்டுக்கலாம். இந்த வரமிளகா வந்து ஒரு மணத்துக்கு வேண்டி போடுறது தான். காரத்துக்கு நம்ம ஃபர்ஸ்டே இந்த பூவில் வந்து உப்பு மிளகாத்தூள் எல்லாம் போட்டு வேக வச்சிருக்கிறோம். இது ஒரு மணமா இருக்கிறதுக்கு வேண்டி போடுறோம். இப்போ சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் எல்லாம் வணங்கிருச்சு. இப்போ நான் பாசி பருப்பு சேர்க்கிறேன். இது ஒரு 5 ஸ்பூன் கழுவி ஊற வச்சிருக்கிறேன் நான். அது இது கூட சேர்த்திக்கலாம். இது கொஞ்சமா அந்த தண்ணி ஊற்றி வேக வச்சிருங்க. நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க, நல்லா ஊறி இருக்குது. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இது ஒரு கொதி வந்து வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் பூ போட்டுக்கலாம். வெந்ததுக்கு அப்புறம் காட்டுறேன் நான். இப்போ பாருங்க, அந்த பாசிப்பருப்பு வேகறதுக்குள்ள நம்ம இந்த வடிச்சிடலாம். இந்த பூ வேக வச்சதை பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் வடிச்சு சுத்தமா எடுத்துருங்க. அது வேகிற வரைக்கும் இது தண்ணி எல்லாம் வடிட்டும். பாருங்க, நம்ம பாசிப்பருப்பு வெந்துருச்சு. இப்ப வந்து வாழைப்பூ சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி கருகாப்பில போடுறதுக்கு மறந்துட்டோம். இப்ப அதையும் சேர்த்திக்கலாம் உள்ள. இப்ப பாருங்க, வேக வச்சு வடிச்சு வச்சிருக்கிற வாழைப்பூ இது இதுல சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்ப வாழைப்பூ போட்டாச்சு. கலக்கி விட்டுக்கலாம். இப்ப வந்து இதுக்கு உப்பு கொஞ்சம் பத்தாது. இந்த டைம்ல உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. இப்ப வந்து பொடி உப்பு போட்டுக்கோங்க. பாருங்க, நான் இவ்வளோ போடுறேன், பத்துல இவ்வளோ, அதனால அதை போட்டு கலக்கிக்கிறேன் நான். இந்த வாழைப்பூ வந்து கொஞ்சம் சூடு, அதனால அந்த சூட்டை தணிக்கிறதுக்கு தான் வந்து நம்ம பாசிப்பருப்பு போட்டு வேக வச்சு சேர்த்துறோம். ஒரு சிலருக்கு பாசிப்பருப்பு போடுறது பிடிக்காது, அதனால நீங்க தேங்காய் பூ போட்டுக்கலாம். பாருங்க, அந்த பூவுல வந்து தண்ணி கோர்த்த மாதிரி இருக்கும், சுத்தமா வடியலைன்னா. அந்த டைம்ல வந்து இப்படி இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. சுத்தமா ட்ரை பண்ணி எடுத்தாதான் இது நல்லா இருக்கும். அந்த எண்ணெயில வணங்கணும். சுத்தமா ட்ரை ஆனதுக்கு அப்புறம் காட்டுறேன் நான் உங்களுக்கு. இப்ப நம்ம Vazhaipoo poriyal ரெடி ஆயிருச்சு. இப்ப ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்ப நாம ஹெல்தியான பாசிப்பருப்பு Vazhaipoo poriyal ரெடி ஆயிருச்சு. நீங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. இது வந்து ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. இது வந்து லேடிஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்லது இந்த பூவு. அதனால நீங்க முக்காவாசி மாசத்துல ஒரு நாளாவது செஞ்சு சாப்பிட்றதுக்கு பாருங்க.
சாப்பிட்டுட்டு இது மாதிரி ட்ரை பண்ணுங்க. எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.